நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்பிஐன்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் ஏதாவது ஒரு பிரான்ச்சில் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க் தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பு அனைத்து வாடிக்கையாளரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பற்றின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவினுடைய முன்னணி பொதுத்துறை வங்கியாக இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்டத்தட்ட நாடு முழுவதும் ஐம்பது கோடிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் கணக்கில் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ சின்ன சின்ன தொழில்கள் செய்கிறவங்களை தொடங்கி பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே போல் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், இந்த மாதிரி பல்வேறுபட்ட மக்களும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மேலே இருக்கக்கூடிய ட்ரஸ்டின் காரணமாகவும் அவங்க வழங்கக்கூடிய சேவைகள் மேலேயும் நம்பிக்கை வச்சு அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ அதே போல் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தரப்புலேருந்தும் தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு அவ்வப்போது சில முக்கியமான அறிவுறுத்தல் வெளியிடுறது வழக்கம். அது வந்துட்டு அதிகாரப்பூர்வமான அவங்களுடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட்டுகளையோ அல்லது அவங்களுடைய அஃபீஷியல் சோசியல் மீடியா பேஜஸ்லையோ அல்லது அவங்களுடைய வங்கி கிளைகளையோ வந்து ஒட்டப்பட்டிருக்கும். ஸோ ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ரிவார்ட்ஸ் டாட் ஏபிகே அப்படின்ற பேரில் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபைலானது வாட்ஸ்அப்பில் ச வைரலாக ப பரவ தொடங்கியது. அதாவது உங்களுடைய ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது, நீங்கள் அதை உடனே யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டா வந்து காலி ஆயிரும் அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு வைரலான ஒரு ஏபிகே பரவ வச்சு அதை அதை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்தின நிறைய பேர் வந்து தங்களுடைய பணத்தை இழந்ததாக புகாரும் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சில நிலைமையில சமீப காலமாக இன்னொரு வைரலான வீடியோ பரவுது. அதாவது எஸ்பிஐனுடைய சேர்மன் அவர்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட முதலீடு திட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்யணும், முதலீடு செய்யும்போது நல்ல லாபத்தை பெற முடியும் அப்படின்ற மாதிரி சேர்மன் அவர்களே பேசுவது போன்ற ஒரு வீடியோவானது வைரலாக பரவிட்டு வருது. ஆனால் எஸ்பிஐ சார்பில் தற்பொழுது விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது வந்து எங்களுடைய சேர்மன் அவர்கள் பேசின வீடியோ கிடையாது. இது முழுக்க முழுக்க ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு டீப் ஃபேக் வீடியோ தான். ஸோ அதனால் அதில் கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவலை யாரும் நம்ப வேண்டாம், வேறு எந்த விதமான முதலீடு திட்டங்களும் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரி எஸ்பிஐ தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐ வங்கி சார்பிலையோ அல்லது எங்களுடைய உயர் அதிகாரிகள் சார்பிலோ இந்த மாதிரி எந்த விதமான முதலீடு திட்ட ஆலோசனைகளும் நாங்கள் வழங்குறது இல்லை. அதனால் நீங்கள் எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுடைய யாரும் இதை நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ இது இது போக க கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரபல பின்னணி பாடகியாக இருக்கக்கூடிய திரு ஸ்ரேயா ஸ்ரேயா கோஷல் அவர்களுடைய ஒரு டீப் ஃபேக் வீடியோ சமீபத்தில் பரவி இருந்தது. அதாவது அவர்கள் வந்துட்டு குறிப்பிட்ட முதலீடு திட்டத்தில் நானே வந்துட்டு முதலீடு செஞ்சிருக்கேன், அதனால வந்து தயவுசெய்து அதில் எல்லாருமே முதலீடு செய்யுங்கன்ற மாதிரி அவங்க பேசுறது மாதிரியான ஒரு வீடியோ வந்துட்டு வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரபல நாளிதழாக இருக்கக்கூடிய இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு வெப் பேஜில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பர் மாதிரியான ஒரு வெப் பேஜை உருவாக்கி அதில் அவங்களுடைய பேட்டி ஒளிபரப்புற மாதிரி அவங்களுடைய வீடியோ ஒளிபரப்புற மாதிரி கொடுத்திருந்தாங்க. அதுவும் வந்துட்டு முற்றிலுமாக ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு தகவல் அப்படின்றதை நம்மளுடைய தமிழக இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் வந்துட்டு அறிவித்திருக்காங்க. அதனால யாரும் தயவு செய்து இந்த மாதிரி வரக்கூடிய எந்த விதமான முதலீடு திட்டங்களையும் முதலீடு செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.